அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், நஹ்மதுஹு வனுஸல்லி வனுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் இஸ்லாமிய சொந்தங்களே, சகோதர சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ் ஒதுவுடைய சட்டத்திட்டங்களை அருதினமும் தொடர்படியாக தொடராக அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்து வருகின்றோம். அன்பார்ந்தவர்களே, நேற்றைய போட்ட வீடியோவில் ஒது என்பது எப்போ முறியும், நவாக்கிதுல் ஒது என்று சொல்லப்படக்கூடிய ஒது எந்த எந்த விஷயங்களின் மூலமாக முறியும் என்பதாக அல்ஹம்துலில்லாஹ் நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒது என்பது எந்த எந்த விஷயங்களை கொண்டு முறியாது என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக நம்மால் முடிந்தவரை இந்த வீடியோவின் வழியாக இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்ளலாம். கண்ணியமானவர்களே, முதல்ல பாருங்க, மொத்தம் ஒன்பது விஷயங்களை இந்த ஒது முறிக்காது, ஒன்பது செயல்களின் மூலமாக ஒதுவை முறிக்காது என்பதாக கிதாபுகளிலே நமக்கு சுருக்கமாக தெளிவாக எழுதுகிறார்கள். முதல் விஷயம், துஹூரு தமின் லம் யசல் அன் மஹல்லி ஹுரூஜிஹி. முதல் விஷயம் என்ன தெரியுமா? இப்போ நாம நேத்தே நாம சொன்னோம், அதாவது நம்முடைய உடலில் ஏதாவது காயம் ஏற்பட்டு ரத்தம் வெளியாகி என்னங்க அந்த ரத்தம் வந்து வழிந்து ஓடினால் அப்போ ஒது முறிஞ்சிரும்னு நாம சொன்னோம். இப்போ இந்த இது பாருங்க, அப்படியே ஆப்போசிட்டு. இப்போ அதாவது காயம் ஏற்பட்டு அந்த ரத்தம் வெளியாகி கடக்கலை, அந்த இடத்தை விட்டு கடக்கலை, அது அதே இடத்துல நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அப்போ என்னங்க ஒது என்பது முறியாது. இரண்டாவது, சுகூத்து லஹ்மின் மின கைரி சைலானித்தம். இப்போ உதாரணமா ஒரு இடத்துல நமக்கு அடிபட்டிருக்குங்க, அந்த அடிபட்டு இருக்கு. இப்போ அந்த அடிபட்டு நமக்கு என்ன இல்லைங்க, அதுல எந்த விதமான ரத்தத்துடைய அந்த ஓட்டமும் இல்லை, அதாவது ரத்தம் வந்து வழிந்து போகலை, சும்மா அப்படியே ஒரு அடிபட் அடிபட்ட அந்த ஒரு அடையாளம் அப்படியே இருக்கு. ஆனா ஏதாவது ஒரு சதை துண்டு, ஏதோ ஒரு சதை துண்டு அது என்னங்க அது கலண்டி அது கீழே விழுந்து விடுகிறது என்று சொன்னாலும் அப்பவும் ஒது முறியாது. எப்போன்னு சொன்னா அந்த ரத்தம் வழிந்து ஓடாமல் வெறும் சதை துண்டு மட்டும் அந்த காயம் பட்ட அந்த இடத்திலிருந்து கீழே விழுதுன்னு சொன்னா அப்பவும் வந்து ஒது முறியாது. அடுத்து மூன்றாவது பாருங்க, ஹுரூஜு தூதத்தின் மின் கைரி சபீலைன். அதாவது நம்முடைய அந்த முன்பின் துவாரங்கள் அல்லாமல் வேறு ஏதாவது ஒரு இடத்திலிருந்து ஒரு புழு நம்முடைய உடலிலிருந்து வெளியானால், உதாரணமா ஏதாவது நம்முடைய காதில் அடிபட்டு அந்த காதுடைய வழியிலிருந்தோ அல்லது வேற ஏதாவது ஒரு இடத்திலிருந்தோ புழு வெளியானால் அப்பவும் என்னங்க ஒது என்பது முறியாது. மாறாக அந்த முன்பின் துவாரங்களிலிருந்து புழு வெளியாச்சுன்னு சொன்னா அப்போ ஒது என்பது முறித்துவிடும். இது வந்து மூன்றாவது விஷயம். அடுத்து நான்காவது பாருங்க, மஸ்ஸுல் அவுரத்தி. நம்முடைய அந்த மறைவான இடத்தை தொடுவதின் மூலமாகவும் ஒது என்பது முறியாது. ஏன்னு சொன்னா தலக் இப்னு அலி ரதியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு என்ன செய்யணும், இதற்கு ஒரு தெளிவு எனக்கு கிடைக்க வேண்டும். என்ன தலக்கை, என்ன உனக்கு விடை, என்ன தெளிவு வேண்டும்? அப்போ கேட்குறாங்க அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், மா தரா மின் மஸ்ஸிர் ரஜுலி தகரஹு.
மா மஸ் மா தரா ஃபி மஸ்ஸிர் ரஜுலி தகரஹு பஅத மா யதவத்தஹு. ஒருத்தன் ஒது செய்த பிறகு தன்னுடைய அந்த மர்மஸ்தானத்தை தொடுகிறான் என்று சொன்னால் அது ஒதுவை முறிக்குமா? நீங்க என்ன சொல்றீங்க? இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹல் ஹுவ இல்லா பிதுஅத்தும் மின்ஹு, அதுவும் வந்து நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு தானே, அதுவும் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தானே, அதனால என்னங்க நம்ம மற்ற உறுப்புகளை தொடுவதின் மூலமா எப்படி உது முறியாதோ அதே மாதிரி நினைச்சிட்டு போங்க என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. அப்ப அன்பார்ந்தவர்களே, மர்மஸ்தானத்தை தொடுவதின் மூலமாக ஒது என்பது முறியாது. இது நான்காவது விஷயம். அடுத்து ஐந்தாவது ஒரு விஷயம், மஸ்ஸுல் இம்ரஅத்தி கைர மஹரமின் முத்துலகா. இப்போ கைர மஹரமான, அதாவது மஹரம் அல்லாத பெண்களை நம்ம தொடுவதின் மூலமாகவும் என்னங்க ஒது என்பது முறியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா இவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. என்னன்னா, அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்பல இம்ரஅத்தம் மின் நிசாஇஹி, தன்னுடைய மனைவிமார்களில் ஒரு மனைவிமாருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிடுவார்கள். சும்ம ஹரஜ இல ஸலாத்தி, பிறகு தொழுகையின் பக்கம் போவார்கள். வலம் யதவத்தா, ஆனா என்ன செய்ய மாட்டாங்க, ஒது செய்ய மாட்டார்கள். அப்போ இதன் மூலமாக நமக்கு தெரிய வருவது என்னங்க, ஒரு கைர மஹரமான மஹரம் அல்லாத ஒரு பெண்ணை தொடுவதின் மூலமாகவும் ஒது என்பது முடியாது. சரி, அப்போ நம்ம ஒரு கேள்வியை கேட்கலாம். அப்போ அல்லாஹு தாலா குர்ஆன்ல அந்த ஒதுவுடைய அந்த வசனத்தை ஓதிக்கிட்டே வரும் பொழுது அவுலா மஸ்துமுன் நிசா, பெண்களை தொடுவதின் மூலமாகவும் நீங்கள் ஒது செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றானே, அப்போ அதற்கு என்ன ஒரு விளக்கம்னு கேட்டா, அப்போ நாம ஹனஃபி அந்த மத்ஹபை பொறுத்தவரை அந்த அவுலா மஸ்தும் அதற்கு என்ன நாம அர்த்தத்தை வைப்போம்னு சொன்னா ஜிமா, அதாவது கணவன் மனைவி ஒன்று சேருவது. அந்த ஒன்று சேருவதின் மூலமாகத்தான் ஒதுவை முறிக்குமே தவிர தொடுவதின் மூலமாக ஒது முறியாது என்பதாக ஹனஃபி இந்த அஹ்னாஃப்கள் என்னங்க அதற்கு விளக்கத்தை கொடுப்பார்கள். ஆனால் இருந்தாலும் ஒரு பேணுதலுக்காக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நம்ம மர்மஸ்தானத்தை தொட்டாலும் சரி அல்லது மஹரம் அல்லாத பெண்களை நாம தொட்டாலும் சரி, ஒரு பேணுதலுக்காக நாம ஒது செய்து கொள்வது முஸ்தஹப், அது ஒரு ஆகுமான விஷயம். மாறாக ஒது முறிஞ்சிரும், நீங்க செஞ்சுதான் ஆகணும், செய்யலைன்னா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு அல்ல. அன்பார்ந்தவர்களே, ஒரு பேணுதலுக்காக, ஒரு முஸ்தஹபுக்காக, ஒரு ஆகுமான விஷயத்துக்காக என்ன சொல்றாங்க, ஒது செய்து கொள்வது சிறந்தது என்பதாக நமக்கு இமாமுகள் கிதாபுகளில எழுதுகிறார்கள். அப்ப இந்த ஐந்து விஷயங்கள். அடுத்து ஆறாவது விஷயம். ஆறாவது விஷயம் என்ன, கை உன் லா எம்ல உல் ஃபம். இப்போ நாம நேத்து சொன்னோம் வாந்தி எடுக்கிறது எப்படி, வாய் நிரம்ப எடுத்தாதான். இப்போ ஒருத்தன் வாய் நிரம்ப வாந்தி எடுக்கலைங்க, சும்மா லேசா, அது வாய் ஃபுல்லா இல்லாம ஒரு லேசா என்ன செய்யறாரு ஒருத்தர் வாந்தி எடுக்கிறாருன்னு சொன்னா அப்போ என்ன இல்லைங்க, ஒது என்பது முடியாது. இது வந்து ஆறாவது. அடுத்து ஏழாவது விஷயம் பாருங்க, கை உ பல்கம் வலவுக்கான கசீரா. ஒருத்தன் வந்து சளியா என்ன செய்யறான், வாந்தி எடுக்கிறான். அதாவது பல்கம் அப்படின்னா அந்த சளி, நெஞ்சு சளி. அந்த நெஞ்சு சளியால் ஒருத்தன் என்ன செய்யறான், வாந்தி மாதிரி எடுத்து துப்புறான்னு சொன்னா அந்த நெஞ்சு சளி அதிகமா இருந்தாலும் சரி அது என்ன இல்லைங்க, ஒதுவை முறிக்காது. இது ஏழாவது விஷயம். அடுத்து எட்டாவது விஷயம் பாருங்க, எழுதுகிறார்கள். அதாவது காயிமு நௌமுன், அதாவது லா எம் யலு ஒருத்தன் என்ன செய்யறான் கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் இப்போ தூங்குகிறான். என்ன செய்யறான் ஒருத்தன், ஒரு மனிதன் தூங்குகின்றான். எப்படி தூங்குறான் அவன்? இப்போ நாம உதா நம்ம நேத்தே சொன்னோம், ஒரு மனிதன் வந்து சஃப்ல உட்காந்து தூங்குறான். இப்போ சஃப்ல உட்காந்து தூங்கும் பொழுது ஆஹ் அவனுடைய பின்தட்டு உயராத வரை என்ன செய்யாதுங்க, ஒதுவை முறிக்காது என்பதாக நாம சொன்னோம். இப்போ அதே மாதிரி தான் இன்னைக்கும் பண்பாந்தவர்களே, சஃப்ல உட்காந்து சில பேர் லேசான ஒரு தூக்கத்தை தூங்குகிறார்கள். லேசான ஒரு தூக்கம். இப்படி லேசான தூக்கத்தை, அதாவது தன்னுடைய தலையை மட்டும் கொஞ்சம் அசைச்சுக்கிட்டு அவனுடைய பின்தட்டு உயராம இப்படி தூங்குவதின் மூலமா என்ன இல்லைங்க, ஒது என்பது முறியாது. இதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த சஹாபி அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள், கானா அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் யன்ததிரூன அல் இஷா அல் ஆஹிரா, ம் இஷாவுடைய அந்த தொழுகைக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து கொண்டே இருப்பாங்களாம். ஏதாவது ஒரு சமயத்துல கொஞ்சம் லேட் ஆகும். எது வரைக்கும் எதிர்பார்ப்பாங்கன்னு சொன்னா, ஹத்தா தஃப் ஹத்தா தஹ்ஃபிக ஹத்தா தஹ்ஃபிக ருஊசுஹும், அவர்களுடைய தலைகள் வந்து கொஞ்சம் சாய்ந்து போகிற வரைக்கும் என்ன செய்வாங்கன்னா எதிர்பார்ப்பார்கள். அதற்கு பிறகு சும்மா யுசல்லூன வலம் வலா யத்தவவ்வூன, அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே தொழுவார்கள், ஒது செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி வருது. அப்ப அன்பார்ந்தவர்களே, தலை சாயும் அளவிற்குன்னு சொன்னா ஒரு லேசான தூக்கம் என்ன செய்வாங்கன்னா அந்த தூக்கம் அவர்களை மிகைத்து விடும். அப்போ நம்முடைய பித்தட்டு உயராம இருக்கணுங்க, அதான் நமக்கு ஒரு நிபந்தனை. ரொம்ப அசந்து நம்முடைய நினைவு பூராவும் இழந்து தூங்குற அளவுக்கு நம்ம தூங்குனா ஒது முறிஞ்சிரும். ஒரு லேசான ஒரு தூக்கம் நம்ம தூங்கணும்னு சொன்னா அப்ப என்ன இல்லைங்க, ஒது என்பது முறியாது. இது எட்டாவது விஷயம். அடுத்து ஒன்பதாவது விஷயம் எழுதுறாங்க பாருங்க, நௌமு காயிமின் ராகிஅன் அவ் சாஜிதன் அலா ஹைஅத்தில் மஸ்னூனா. இப்போ ஒருத்தன் என்ன செய்யறான், ஆஹ் நின்ற நிலையில் ஒரு முசல்லி, ஒரு தொழக்கூடியவர் என்ன செய்யறாரு, நின்ற நிலையில் தூங்குகிறார், அல்லது ருக்கு செய்த நிலையில் தூங்குகிறார், அல்லது சுஜூது செய்த நிலையில் தூங்குகிறார். எப்படி தூங்குறாருன்னு சொன்னா அலா ஹைஅத்தில் மஸ்னூனா, ஒரு சுன்னத்தான அடிப்படையில். சுன்னத்தான அடிப்படையில்னு சொன்னா அவனுடைய அதாவது சுய நினைவு அவன் இழக்காத வரை. ரொம்ப அசந்து தூங்குனா என்னங்க, அவனுடைய நினைவு பூராவும் அவன் இழந்துருவான், என்ன நடக்கிறதுனே அவனுக்கு தெரியாது. அப்படி இல்லாம ஒரு சுன்னத்தான அடிப்படையிலும் சொன்னா ஒரு லேசான தூக்கத்தை இவர் என்ன செய்யறாரு, நின்ற நிலையிலையும் சரி, ருக்குவிலையும் சரி, சுஜூதுலையும் சரி, ஒரு லேசான ஒரு தூக்கத்தை இவர் தூங்குவதின் மூலமாக என்ன இல்லைங்க, ஒது என்பது முறியாது என்பதாக எழுதுறாங்க. இப்போ இது ஒன்பதாவது விஷயமுங்க. அடுத்து ஒரு சின்ன பொதுவான சட்டம் சொல்றாங்க. இப்போ ஒரு மனிதன் என்ன செய்யறாரு, ஒரு வஸ்துவின் மீது சாய்ந்து தூங்குறார். உதாரணமா ஒரு சுவற்றோ அல்லது ஏதாச்சும் ஒரு வஸ்து, அதன் பக்கம் அவர் என்ன செய்யறாரு, கொஞ்சம் சாய்ந்து அமர்ந்த நிலையில் தூங்கி கொண்டு இருக்கிறார். எந்த அளவுக்கு அவர் அந்த சாய்ந்து தூங்குறாருன்னு சொன்னா அந்த வஸ்துவை, அதாவது அவர் சாய்ந்து தூங்குறாரு பாத்தீங்களா, அந்த பொருளை நாம எடுத்துட்டா அவர் கீழே விழுந்துருவார். அந்த அளவுக்கு என்ன செய்யறாரு, சாய்ந்து தூங்குறாரு. ஆனா பின்தட்டு வந்து உயரலை, பின்தட்டு நல்ல ஸ்தரமா இருக்கு. அந்த பொருளை நாம எடுத்துட்டா அவர் என்ன செய்வாரு, கீழே விழுந்துருவார். இப்போ அந்த அளவுக்கு கொஞ்சம் சாஞ்சு தூங்குறாரு. அப்படி இருந்தாலும் என்ன இல்லைங்க, அவர் வந்து அவருடைய ஒது வந்து முறியாது. ஏன்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் நாம வஹுவ ஜாலிசுன் ஃபலா வதுஅ, என்னங்க, ஃபலா ஒது அலை. ஒருத்தன் வந்து என்ன செய்யறான், ஒரு வஸ்துவின் மீது சாய்ந்து அமர்ந்த நிலையில் தூங்குகிறார் என்றால் அவருக்கு வந்து ஒது முறியாது. ஆனா எப்போ ஒது முறியும்? வ இன் இது தஜஅ ஃப அலைஹில் ஒது. ஒருத்தன் படுத்த நிலையில் தூங்குகின்றான், என்னங்க அப்படியே படுத்துட்டான், ஒரே அடியா ஒரேடியா படுத்துட்டு அவனுடைய நினைவு பூராவும் இழந்து அவன் என்ன செய்யறான், அவன் தூங்குகிறான் என்று சொன்னால் அப்போ என்னங்க ஒது என்பது முறிஞ்சிரும். இன்னைக்கு நிறைய பேர் வந்து படுத்துட்டு தூங்கிடுறாங்க. ஆனா நான் ஒரு லேசான தூக்கம் தானே தூங்குனேன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அப்படியே எழுந்து வந்துடுறாங்க. அப்படி செய்யக்கூடாது. நமக்கு ஒரே ஒரு நிபந்தனை, நம்முடைய பித்தட்டு என்ன செய்யக்கூடாது, பூமியை விட்டு உயரக்கூடாது, படுத்த நிலையில் நாம தூங்கக்கூடாது. மாறாக அமர்ந்த நிலையில் தூங்குறீங்களா, சாய்ந்த நிலையிலும் தூங்குறீங்களா, நம்முடைய பின்தட்டு உயராம இருக்கணும், நம்முடைய நினைவு பூராவும் நம்ம இழக்காம இருக்கணும். அதுதான் நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிபந்தனை. ஆக மொத்தம் ஒரு மனிதன் லேசான ஒரு தூக்கத்தை தூங்குகிறார் என்று சொன்னால் அப்ப என்ன இல்லைங்க, அவருக்கு உது என்பது முடியாது என்பதாக நமக்கு எழுதுகிறார்கள். அப்ப அன்பார்ந்தவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒன்பது விஷயங்கள் உதுவை முறிய முறியடிக்கக்கூடிய விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்றோடு இந்த வீடியோவோடு ஒதுவுடைய சட்டங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நாம முடித்து விட்டோம். ஒதுவுடைய சட்டங்கள் அல்ஹம்துலில்லாஹ் சுருக்கமாக முடிச்சிட்டோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த சட்டங்கள் அதே தொடராக அடுத்து குளிப்புடைய சட்டங்கள், குசுல், குசுலுடைய சட்டங்களும் கொஞ்சம் இதே மாதிரி தான் இருக்கும். எப்போ குளிக்கிறது ஃபரது, எப்போ குளிக்கிறது முஸ் சுன்னத்து, எப்போ குளிக்கிறது முஸ்தஹப்பு, இது போல விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நாட்டம் இருக்கும் வரை நம்ம தொடராக கண்டினியூவாக முடிந்த அளவு அனைத்து சட்டத்திட்டங்களையும் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய மனதிலே ஏற்று அதை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே செயலும் இன்ஷா அல்லாஹ் படுத்தலாம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த விஷயங்களை கேட்டுமோ, எந்த சட்டத்திட்டங்களை கேட்டுமோ அதை நாமும் ஏற்று மற்ற நம்முடைய சகோதரர்மார்களுக்கும் முடிந்த அளவுக்கு நாம் கற்றுக் கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் பேண வேண்டும் என்ற நல் நிய்யத்தோடு இன்ஷா அல்லாஹ் சொல்லிக் கொடுங்கள், பகிருங்கள், அதை இன்ஷா அல்லாஹ் ஷேர் செய்தும் விடுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம்முடைய நல் நிய்யத்துகளை அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கின்றான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நம்ம தொடராக குளிப்புடைய சட்டத்திட்டங்கள் என்ன என்பதை விரிவாக தெளிவாக சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். அல்லாஹு தாலா சொன்ன விஷயங்களை கேட்டு ஏற்று அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.